இங்கே வந்திருக்க எல்லா பெரியவங்களுக்கும் வணக்கம் இந்த படத்துக்கு சான்ஸ் கொடுத்த சுந்தர்சி சாருக்கு பெரிய வணக்கம் என்னால் வந்து ஒவ்வொரு சாங்கும் நீங்கள் எங்ககிட்ட உட்காந்து லிரிக்ஸ் கொடுத்து எந்த ப்ரெஷரும் கொடுக்காமல் பொறுமையாக வாங்கின விதம் வந்து பியூட்டிஃபுல் சார் மறக்க முடியாது ரொம்ப அலட்டிக்காமல் ரொம்ப வாமாக வந்து என்னை ஹேண்டில் பண்ணிங்க சார் அந்த டைமில் நாம் வந்து தென்காசியில் போய் தென்காசி தன் பொள்ளாச்சியில் போய் கம்போஸ் பண்ண டேஸ் எல்லா விஷயத்தையும் இப்போ இப்போ கூட அந்த சாங் பார்க்கும்போது இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் ஆல்பத்தில் ஒரு கொரியக்ராஃபி அண்ட் க்ரைமிங் இருக்குங்களே சார் அந்த மாதிரி நீங்கள் பிஃபோர் ஒரு டென் இயர்ஸ் வந்து ரொம்ப ரிச்சாக இன்றைக்கி அது ஒவ்வொரு சாங்க்க்கு என்னென்ன மேக்ஸிமம் மெட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ண பண்ணி ரொம்ப கிராண்டாக இப்போ தான் ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி இந்த மதக் ராஜா ராஜா ரிலீஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம அனௌன்ஸ் பண்ணோம் பண்ண உடனே இவ்வளோ தூரம் வந்து ஒரு ஃப்ரெஷ் படத்துக்கு எவ்வளோ அங்கீகாரம் கிடைக்கணுமோ அளவுக்கு கிடச்சி கிடைக்கிறது கிடைக்கிறதுக்கு ஈக்குவ ஈக்குவலான விஷுவல்ஸை நீங்கள் அப்போவே பண்ணியிருக்கீங்க சார் உங்கள் கூட நான் பழகின அந்த டைமில் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன் சி எவ்வளோ பெரிய சாதனையாளர் நீங்கள் எத்தனை படங்கள் பண்ணியிருக்கீங்க ப்ரொடியூசர் ஆக்டர் அண்ட் எவ்வளோ நீட்சியாக உங்களோட தொடர்ச்சி க இப்போ கூட பார்த்தீங்கன்னா அரண்மனை பிளாக் பஸ்டர் இன்னும் பண்ணுவீங்க ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் அதுக்கப்புறமும் எவ்வளோ ஹம்பலாக இருக்கிறீங்க அப்படின்ற பல விஷயங்கள்லேருந்து நான் நிறைய சொல்லாமல் உங்கள் கூட கற்றுக்கிட்டேன் அதை இன்னும் நாள் அப்ளை பண்ண முடியல நிறைய விஷயங்கள்ல கமர்ஷியல் படங்கள் எடுக்கணும் அப்படின்ற விஷயத்தில் சீரியஸான படங்கள் தாண்டி கமர்ஷியல் படங்கள் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் ஃப்யூச்சரில் என் நண்பன் என் கிளாஸ்மேட்டு விஷால் விஷால் கூட நான் ட்ராவல் பண்ணுறேன் ரெண்டாவது படம் முதல் படம் வந்து வெடி கிளாஸ் படிக்கும்போதிலும் இப்போ காலேஜ் டைம்லையும் சரி அதுக்கப்புறமும் சரி நான் படம் ரிலீஸ் ஆகிற டைமில் ஃபஸ்ட் நாள் நம்ம வந்து மதகராஜராஜா கம்போசிங்கில் இருந்தால் நினைக்கிறேன் சார் அப்போ கால் பண்ணி ராஜா எதுவும் பிரச்சனையா எல்லாம் ஓகேவா ஏதாவது பண்ணணுமா வாலண்டியராக அப்போ வந்து என் படம் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா நான் ஸ்டாராக ஸ்டாராக வர வரமாட்டேன்னா அதெல்லாம் தெரியாது இருக்குது வாலண்டியராக கால் பண்ணி எது வேணாலும் கேளுங்க நீங்கள் கூட சொன்னீங்க சார் இந்த மாதிரி இந்த டைம் எனக்கு ஸோ விஷால் அப்படின்ற ஒரு நண்பன் என் கிளாஸ்மேட் அவருக்கு ரெண்டாவது படம் வெளியிலையும் எல்லா சாங்ஸும் ஹிட் விஷால் அதே மாதிரி வந்து எம்ஜிஆர் பாட்டும் ரிலீஸ் ஆகாமல் இருக்கேன்னு ஒரு குறை வந்து என்ன வாழ்க்கையில் தீர்ந்து போச்சு நம்ம சேர்ந்து பண்ண படம் வந்து ரிலீஸ் ஆகுது சந்தோஷம் இது தொடர்ந்து நிறைய படங்கள் நான் உங்கள் காம்பினேஷனில் நான் இங்கே சொன்ன மாதிரி சார் கண்டிப்பாக மியூசிக் பண்ணுறேன் ஷுராக நான் பண்ணுறேன் மியூசிக் பண்ணுறேன் தேங்க்ஸ் கிருஷ்ணா மேம் இங்கே வந்து இங்கே ப்ரோக்ராமுக்கு அண்ட் படம் வந்து சார் சுந்தர் சார் சொன்ன மாதிரி ரொம்ப கமர்ஷியலாக ரொம்ப ஜனரஞ்சகமாக படம் பார்க்கணும் சிரிச்சிட்டு மட்டும் வரணும் குடும்பத்தோட போகணும் அப்படின்னு சுந்தரிச்சி சாருக்கு ஒரு பேட்டர்ன் இருக்கு இல்லையா கலகலப்பு தீயா செய்யணும் குமார் இந்த மாதிரி டைப்ல ஒரு படம் பார்க்கணும்னு கண்டிப்பா இந்த பொங்கலுக்கு வந்து மக்கள் வந்து இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் அப்படி தான் ஆசைப்படுவாங்க ஃபேமிலியோட போகணும்னு சொல்லிட்டு அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேருக்கும் கண்டிப்பாக வந்து ராஜான்றது ரொம்ப ஒரு ஒரு சூப்பரான படமா இருக்கும் அதே மாதிரி ஆஃப்டர் லாங் டைம் சந்தனம் சார் நடிச்சிருக்காரு இல்லையா சார் அவர் ஒரு காமெடியனா அவர் ஹீரோ ஆன பிறகு பண்ணுறதில்ல அது மியூசிக்கு ரிச்சர்டோட கேமரா ஸ்டிகான் சார் எடிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு மேஸ்யூ ப்ரொடக்ஷன் வேலியோட ஜெமினி சார் நீங்களும் வந்து மனோகர் பிரசாத் சார் வந்து எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் ஒரு பெரிய ப படம் கொடுத்துருக்குறீங்க சுந்தர் சார் சொன்ன மாதிரி உங்களை மாதிரி ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் இப்போ தேவைப்படுது என்ன கேட்டாலும் டேரக்டருக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணக்கூடிய உங்களை மாதிரி கம்பெனிஸ் தேவைப்படுது நீங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன் கண்டிப்பாக நீங்கள் இந்த பொங்கலுக்கு வந்து டுவெல்த் அன்னைக்கு நீங்கள் தேட்டர் போய் குடும்பத்தில் பார்க்கும்போது எல்லோரும் என்ஜாய் பண்ணுற படமாக தான் இந்த படம் இருக்கும் நானும் வந்து கண்டிப்பாக ஆச்சு சார் பார்த்து நான் என்ன பண்ணியிருக்கேன் நிறைய கடைகளையும் அதில் பார்க்கணும் ஸோ நீங்கள் அனைவரும் தேட்டருக்கு வந்து இந்த படத்தை பார்க்கணும் உங்கள் எல்லாருக்கும் இந்த படம் கண்டிப்பாக கமர்ஷியல் படம் பிடிக்கும் விஷால் உங்களுக்கு வந்து நான் படம் மாட்டேன் விஷால் ஃப்யூச்சரில் பண்ணுறோம் மியூசிக் உங்களுக்கு நான் பண்ணுறேன் சார் விஷால் பெரிய வெற்றி படமாக இந்த படம் அமையணும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன் ஆல் தி பெஸ்ட்